ஹலோ நண்பா, நீங்கள் தம்ப்நெயில பார்த்தது அது போக டைட்டில் பார்த்தது எல்லாமே உண்மைதாங்க. நம்ம கன்னி ஆடு இறந்து போச்சுங்க. என்றைக்குன்னு கேட்டிங்கன்னா நேற்று நைட்டு தான் இறந்து போச்சு. என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா நேற்று வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, பாதியில் நின்றுருக்கும். நேற்று ஃபுல்லாமே நம்ம கன்னி ஆடு மேய்ச்சலுக்கே வந்திருக்காது, நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. காலையில் தண்ணி குடம் உடஞ்சி, சரி அது ஈத்தல் இருக்கு, நிரசனை தான் ஈத்தல் இருக்கு, இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும், ஒரு அஞ்சு நாள் கிட்ட ஈன்றது. முன்னாடியே என்னன்னு தெரில, தண்ணி குடம் உடஞ்சி காலையில் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டரை கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி உள்ளே ஆனால் செத்து போச்சு. குட்டியை பிடிச்சது டாக்டர் தான் வெளியே எடுத்தார். உள்ளேயே குட்டி செத்து போச்சு. ஒரு நாள் முன்னாடியே இறந்துருக்கும் போல். இன்னும் ஒரு அஞ்சு நாள் முன்னாடி திரும்ப கரை குட்டி போட்டுருச்சுங்க. அதனால் உள்ளே குட்டி செத்ததுனால இதுவும் தாங்க முடியாமல் போச்சு. நம்ம எதிர்பார்க்கலைங்க. நல்லா அப்படியே கம்பம் கணக்காக இருந்தாங்க நம்ம கன்னியாடு. எதிர்பார்க்கல இறப்பாண்டு நான் எதிர்பார்க்கல, நீங்களும் எதிர்பார்க்கல. நல்லா இருந்தால் இதுக்கு முன்னாடி கூட நம்ம அந்த புளிய மரம் கூட இப்படி தான் இருந்துச்சு, குட்டி ஈன மாட்டாப்பில் இருந்துச்சு. இதே மாதிரி கையை விட்டு தான் எடுத்தோம், குட்டி சரியாயிடுச்சு, நல்லா இருந்துச்சு. இவன் என்ன இடத்துல உள்ளே குட்டி ஆனால் செத்து போச்சுங்க. உள்ளே செத்து போய் தான் எடுத்தாங்க. வெளியே எடுக்கும்போது செத்து தான் கிடந்துச்சு. எப்படியோ உள்ளே உயிரோடு இருந்தால் கூட அப்படி பிடிச்சி எப்படியோ எடுத்துருக்கலாம். உள்ளே செத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஆடு முட்டிருக்கலாம்ன்றாங்க. இல்லாட்டினா வேறு அந்த இடி மின்னல் மழைக்கு ஏதாவது ஆயிருக்கும், இல்லாட்டி கீழே கீழே தான் விழுந்திருக்கும் அப்படின்றாங்க. என்னண்டு ஒன்றும் தெரில. ஆனால் நல்லா வந்தால் மேய்ச்சல் அதுக்கு முன்னாடி மழைக்கெல்லாம் நல்லா வந்தா, ஓடி நல்லா வந்தா, அவ அதெல்லாம் அன்னைக்கு கீழே விழுகலை, எதுவுமே செய்யலை. வீட்டுக்கிட்டே எங்கே விழுந்ததில்லை. ஆடு முட்டிச்சான்னு ஒன்றும் தெரிலங்க. ஆனால் எதிர்பார்க்கலங்க. அவள் சாவான்னு எதிர்பார்க்க நல்லா இருந்துச்சு. அது போக இன்னொரு கெட்ட செய்தி என்னென்னா, நம்ம ஸ்கைப்பால் நாய் கடிச்சிப்புச்சுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுவும் நேற்று தான். நேற்று அப்படியே நம்ம சாயந்தரம் நம்ம ஆடு மேய்ச்சிக்கிட்டு அந்த ரெண்டு நாய் வருது சொன்னேன்ல, அது ஒரு பக்கத்தூர் நாய். ஆனால் கடிச்சது வந்து நம்ம ஒரு ஏரியா நாங்கள் தான். அது ஒரு எல்லா ஆடும் ஒன்றா போச்சு. இப்போ மட்டும் தனியாக போய் ஒரு துத்திக்குள்ளே அவளும் மக ரெண்டும் ஒன்றா தான் மேயும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்படி தான் இப்படி தான் பின்னாடி திரும்பி ஒரு பத்து இருபது அடி தான் தூரம் தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாய்னா க கடிச்சா கூட கத்திக்கு ஓடியாந்துருவா எப்படினாலும். அவளும் முட்டி பார்த்துருக்கா, ஒன்றும் பண்ணல. மூணு நாய்ங்க எப்படி கழுத்தில் ரெண்டு பகுதியிலே கடிச்சிக்கிச்சு. அப்படியே கழுத்தை ஒரு நாய் பிடிச்சிக்கிச்சு, ஒரு இது வகுரை பிடிச்சிக்கிச்சு, ஒரு சைடு இந்த வகுரை பிடிச்சிக்கிச்சு. கரெக்டாக மூணு நாய் பிடிச்சிக்கிச்சு. அசைய முடியலக்கா. அவளும் கழுத்தோட இருக்கும்போது எப்படி கத்திட்டா. நான் ஓடி பார்க்குறேன், மூணு கடிச்சிக்கிருக்கு. நானும் கம்பெடுத்து வீசி பார்க்குறேன், மூணும் அப்படியே தனித்தனியாக ஓடி போச்சுங்க. அப்புறம் கிட்ட போய் நானும் அந்த அப்படியே ரத்தம் வந்துக்கிருக்கு, எங்கே கழுத்தில் ஒரு பக்கம் வந்துக்கிருக்கு, வகுத்துல வந்திருக்கு. நானும் அப்போ டாக்டர் ஃபோன் அடிச்சு அந்த டயத்தில் ஃபோன் அடிச்சு கேட்டேன், நீங்கள் தண்ணியை மட்டும் ஊற்றி ரத்தத்தை நிப்பாட்டுங்கன்னாங்க. இந்த துண்டை நனைச்சி அப்படியே தண்ணியை ஊற்றி தொட்டு தொட்டு வச்சுங்க. ரத்தம் ஆனால் பரவாயில்ல, வகுத்துக்கிட்டு இருக்கு நின்றுச்சு, கழுத்துக்கிட்டு இருக்கு நிற்க மாட்டேன்ருச்சு. அப்புறம் தொட்டு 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 வச்சேன். அப்படி பேசாமல் அரண்டு ரெண்டா. நான் இந்த வேலை பார்த்துட்டு இந்த ஆடுகள் எல்லாமே மற்ற ஆடுகள்லாம் நாயை பார்த்துட்டு போயிருச்சு, எங்கேயோ கரைக்கு ஓடியாந்துருச்சுங்க. நம்ம மேட்ச் அப்புறம் அங்கே வந்துச்சு. அப்புறம் இதை நிப்பாட்டிட்டு ஓடி போய் அந்த ஆடை மடக்கி வரங்களே. நான் அந்த நாயை கடிச்சு இந்த தனியாக விட்டு போனாலும் அந்த கூட்டத்தில் மறுபடியும் கடிச்சு போடும். இங்கிட்டு விட்டாலும் இது மறுபடியும் இந்த நாயை கடிச்சு போகும். எப்படியோ ஒன்று சேர்த்து இதையும் நகர்த்தி அதையும் நகர்த்தி எப்படியோ ஒன்று சேர்த்துங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடுகளை ஒன்று சேர்த்துட்டு அப்புறம் ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்தில் வர நின்றுச்சு. ஆனால் கழுத்தில் வந்து ரொம்ப இது வரல, அந்த பல்லு படலை, வகுத்துல தான் கரெக்டாக இதோ கடிச்சு போச்சு நல்லா. அதில் தான் கொஞ்சம் நல்லா பல்லு பட்டுருச்சு. அப்புறம் வேறு வழியில் ஆடை அப்பயே உடனே எல்லா ஆடும் ஒன்றா சேர்த்து அஞ்சு மணி தான் ஆகலை, நாலரை நாலே முக்கால் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடை அப்படியே வீட்டுக்கு பற்றி போய் டாக்டருக்கு ஃபோன் அடித்தோம். அவர் ஏழு மணிக்கு வந்து ஊசி போட்டாங்க. அது வரைக்கும் கன்னிக்குட்டி வீட்டுக்கு போய் நம்ம இந்த ஆடெல்லாம் மற்ற ஆடெல்லாம் பார்க்கக்குள்ளே கன்னிக்குட்டி ஏழு மணிக்கு மேலே அவள் நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும், அவளும் இறந்து போயிட்டாங்க. அவளும் காலையிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட இறந்த இல்லை, மேய அசை போடல, வீட்டிலே போட்டிருந்தேன். காலையிலேருந்து வீட்டில் தான் போட்டிருந்தேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு மதியம் வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் இறந்த இல்லை. அப்புறம் நைட் ஆனபடி அவள் ஒரு ஏழு மணிக்கு மேலே இருக்கும் இறந்துட்டா. அப்புறம் எட்டு மணிக்கு மேலே தான் டா ஸ்கைபாலுக்கு இந்த தடுப்பூசியெல்லாம் போட்ட அப்புறம் டாக்டர் வந்து அஞ்சு ஊசி போட்டாங்க. அஞ்சு ஊசி போட்டாங்க. அதை நரசனா ஒன்றும் செய்யாது, குட்டி எதுவும் ஆகாதுன்ட்டாங்க. ஈன்ற டைம் தவிர நூற்றி நாற்பத்தி நாலு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஈன்ற டைம் தான் இன்னும் ஒன்றும் செய்யாதுன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ வீட்டில் தான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஆனால் நடந்தா நேற்று அதோட வலியோடு நடந்து வந்துட்டாங்க வீடு வரைக்கும். பையன் அப்படியே நடந்து வந்துட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக கால் அசந்தாச்சு. காலில் எங்கனே கடிக்கலைங்க, கரெக்டாக இங்கே கழுத்துல தான் கடிச்சிருச்சு. ஒரு நாய் கடிச்சா மாதிரி இருக்கும், மூணு நாய் அப்படியே எப்படியோ கடிச்சிருச்சுங்க. வலி வேதனையில் அப்படியே வீட்டில் கிடக்கா. கொஞ்சம் அந்த நேற்று கொஞ்சம் வீக்கமாக கழுத்தில் வீங்கிருச்சா. அந்த ஊசி போட்டதுக்கப்புறம் தண்ணி கிண்ணி எதுவுமே குடிக்கல. மேலே அப்படியே அரண்டு அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டா. எப்படி நம்ம நண்டு தோட்டத்தில் மேய்க்கும் போது நாய் விரட்டி ஒரு தடவை அப்படி நின்றுச்சு, அதே மாதிரி அதிர்ச்சியில் விடிய விடிய அப்படி இருந்தா. அப்புறம் நைட்டு ஒரு ரெண்டு மணி போல் எழுந்திரிச்சு பார்க்கல அசை போட்டா. அப்போ அசை போட்டு இப்போ காலையில் கொஞ்சம் பார்த்தோம், அசை போட்டா. ரெண்டு மூணு அவளுக்கு இந்த புல் வேப்ப முளையெல்லாம் கட்டி பார்த்தோம். கொஞ்சம் கடிச்சா முடிஞ்ச அளவுக்கு வாய் வலிக்கிற அளவுக்கு கடிச்சு முழுங்குற அளவு எப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். தொண்டைக்குள்ளே மூணு அசை போட்டுக்கிட்டே இருந்தா. தண்ணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக குடித்தா, அவ்வளோதான் குடித்தா முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் அசை போட்டாலே போதும் டாக்டர்ன்ட்டாங்க. அசை போட்டிருக்கா. இன்னும் அந்த அரண்டை அதிர்ச்சி அப்படியே இருக்கனால பேசாமல் இருக்கா. ஆனால் படுத்துட்டா, கொஞ்சம் படுத்து படுத்து எந்திரிக்கிறா. அது போதுங்க முடிஞ்ச அளவுக்கு. இவளை பார்க்குறதா அந்த கன்னிக்குட்டியை பார்க்குற நைட்டு ஒரே நேரத்தில் என்னதான் அப்படியே வந்துச்சுங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து இப்போ நிற்கிறேன், இறந்து கிடக்கா. என்ன செய்ய, நல்லா இருந்துச்சு கன்னுக்குட்டி. உண்மையாக சொல்கிறேன், கம்பமானக்கா இருந்துங்க. இப்படி ஆகுன்னு எதிர்பார்க்கல. சூப்பர் குட்டி, இது கிடைக்கவே கிடைக்காது. நல்லா இருந்து நம்மக்கிட்ட இருந்த ஒரே பெரிய செங்கன்னி இருந்த ஆடு, அது கூட இருந்த இன்னொரு பால்கனி ஆடு இறந்து போச்சுன்னு இல்லை, இதுவும் இறந்து போச்சு. என்னன்னு தெரியல, நம்ம கன்னி ஆடே செட் ஆக மாட்டேங்குது. இப்போ இருக்கிற அதோட ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் இருக்குது. ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம டைனோசர் வேறு குரமாதான் குட்டி போட்டுருச்சுன்னு சொன்னேன். குட்டி ரெண்டு குட்டி போட்டுருச்சா, அதில் ஒரு குட்டி இறந்து போச்சுங்க. அது என்றைக்குன்னா அதுவும் நேற்று தான். அந்த ஒரு இளங்குட்டி காலையில் இறக்குது, சாயந்தரம் நம்ம ஸ்கைப்பால் நாய் கடிக்குது. நைட்டு ஏழு மணி போல் இந்த கன்னி ஆடு இறந்து போச்சு. கரெக்டாக ஒரே நாளில் வந்தால் மொத்தமாக எல்லாம் வந்துடுதுங்க. சார் என்னென்னு எதிர்பார்க்கல. நம்ம எது எதிர்பார்க்குறோமோ அது நம்ம என்னென்னமோ நடந்ததுக்கு ஒரே நாளில் மாறி போச்சாங்க. எப்படி இருந்தால் கன்னியாடு அவள் இறப்பான்னு நானே எதிர்பார்க்கல. என்ன செய்ய, எதிர்பாராத சம்பவம் நிறைய ஆகிப்போச்சுங்க. என்ன செய்ய, நம்மளும் இத்தனைக்கும் உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாலும் எங்கிட்டாவது நாய் வேறு வந்துக்கிட்டே இருக்கும். சரி நண்பர்களே, மனசு சரியாகிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ எதுவும் வராது. அதனால் யாரும் கமெண்ட்டில் வீடியோ போடலையா போடலையான்னு கேட்காதீங்க. என் மனசு சரியானபடி கண்டிப்பாக நான் எப்பயும் வீடியோ போடுவேன், அது உங்களுக்கே தெரியும். சரி, என்ன செய்கிறது, சரி பாய், பார்ப்போம் நண்பர்களே.